தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே இன்றைக்கி திருந்திட்டாங்க. அதாவது ஸ்டாலினுடைய பொய் பிரச்சாரத்தை நம்பி நம்பி ஓட்டை போட்டு 1000 ரூபாய் தரேன், கேஸுக்கு 100 ரூபாய் தரேன், பெட்ரோலுக்கு 75 ரூபாய். நான் கேட்குறேன் ஒரே ஒரு வார்த்தைம்மா, நான் 9 வரைக்கும் தான் படித்தேன். அரசியலில் 100க்கு 10% தான் எனக்கு தெரியும். பெட்ரோல் விலை யாருக்கிட்ட இருக்குது? பெட்ரோல் இது central government, diesel central government, gas central government. Stalin என்ன சொன்னார்? நான் ஆட்சிக்கு வந்து 75 ரூபா பெட்ரோல் கொடுப்பேன், 50 ரூபா டீசல் கொடுப்பேன்னாரு, கேஸுக்கு மானியம் கொடுப்பேன்னாரு. இது வரைக்கும் ஒன்றுமே கொடுக்கல. இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு அதை நம்பி தான் ஜனங்க ஓட்டு போட்டுச்சுங்க. அப்புறம் என்ன சொல்கிறது? தகுதியான பெண்களுக்கு தான். தகுதின்னா பெண்களுக்கு தகுதி இருக்குது. இந்த மாதிரி சொந்த வீடு இருந்தால் 1000 ரூபாய் இல்லை. ஸ்கூட்டர் என்னம்மா விலை? ஒரு 50,000 ரூபாய் 60,000 ரூபாய். அது வச்சுருந்தா கிடையாது தான். அந்த மாதிரி நீங்கள் நாட்டில் அநியாயம் பண்ணி நாட்டையே குட்டிசுவராக்கி உட்கார வச்சுருக்காங்க. மக்கள்லாம் இன்றைக்கி ரத்த கண்ணீர் வச்சுன்னு உட்காந்துக்கிறாங்க. என்றைக்கு இந்த ஆட்சி ஒழியும், அதிமுக எப்போ வரும் வரும்னு காத்துக்கிறாங்க. வந்துச்சுன்னா நாடு செழிப்பாக இருக்கும், மக்களும் சந்தோஷமாக இருப்பாங்க.